ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்கிற டாஸ்க்கெல்லாம் ஒரு 21 டேஸ்க்கு நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் லைஃப்பில் சூப்பரான ஒரு சேஞ்ச் கிடைக்கும். இந்த டாஸ்க்கெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அதை நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன். ஓகே, என்னென்ன டாஸ்க்குன்னு பார்ப்போம். Number 1, wake up early morning. விடிய காலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்தா நல்லது. இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான டாஸ்க்கு இதான். இந்த டாஸ்க்கை மட்டும் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா மற்ற டாஸ்க் எல்லாமே ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். விடிய காலையில் எழுந்துக்கிறது ரொம்ப நல்லது. நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கும். நம்பர் 2, காலையில் எழுந்த உடனே வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது. ஒரு 1 லிட்டராவது நீங்கள் குடிக்கணும். இப்போ நார்மலாக நம்ம வெளியே உடம்புக்கு குளிக்கிறோம், ஆனால் உள்ள இருக்க ஆர்கன்ஸ்க்கு நம்ம தண்ணி கொடுக்கறதே இல்லை. நம்ம நிறைய தண்ணி குடிச்சாதான் உள்ள இருக்க ஆர்கன்ஸ்லாம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். கிட்னிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. அதனால முடிஞ்ச அளவு ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணியாவது குடிக்க பாருங்க. இதுல இன்னொரு பெனிஃபிட்டும் இருக்கு. ஃபேஸ்லாம் நல்லா ஷைனிங் ஆகும் தண்ணி அதிகமாக குடிக்கிறதுனால. Number 3, meditation. மெடிடேஷன்ன்றது நீங்க விடிய காலையிலே பண்ணுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா விடிய காலையில தான் ரொம்ப சைலண்டா இருக்கும். நீங்க மெடிடேஷன் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எவ்வளவு நேரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் பண்ணாலே போதும். ஏன்னா போக போக வேணா டைமை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்பர் 4, ஒர்க் அவுட். ஒர்க் அவுட்னா ஜிம்முக்கு போய் தான் எக்ஸசைஸ் பண்ணணும்லாம் கிடையாது. உங்கள் வீட்டில் மாடி இருக்கா, அழகாக நீங்கள் மாடியில் வாக் பண்ணலாம். இல்லைனா உங்கள் ஸ்ட்ரீட்டில் கூட வாக் பண்ணலாம். வாக் பண்ணுறதே ஒரு ஒர்க் அவுட் தான். நல்லா யங்கான பசங்களாக இருந்தீங்கன்னா முடிஞ்சால் ஜாகிங் இல்லை ரன்னிங் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை உங்ககிட்ட சைக்கிள் இருந்தால் கூட சைக்கிளிங் பண்ணுங்க. இல்லைனா ஸ்கிப்பிங் வாங்கி ஸ்கிப்பிங் பண்ணலாம். ஸ்கிப்பிங் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட் இருக்குது. நல்ல உடல் எடை குறையும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒர்க் அவுட்டை 45 மினிட்ஸ்க்கு 21 டேஸ் டெய்லி பண்ணிக்கிட்டே வாங்க. நம்பர் 5, புதுசாக ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கிறது. அது நீங்கள் எப்படி வேணாலும் கற்றுக்கலாம். புக்கு படிச்சும் கற்றுக்கலாம், இல்லை யூடியூப்ல பார்த்தும் கற்றுக்கலாம். உங்கள் லைஃப்க்கு தேவையான ஒரு புது விஷயத்த கற்றுக்கோங்க. இது மூலயமா உங்கள் லைஃப்பில் ஒரு நல்ல குரோத் கிடைக்கும். நம்பர் 6, சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த 21 டேஸ்க்கு நீங்கள் சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஈஸியாக நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிடலாம். முக்கியமாக இன்ஸ்டாகிராமை அன்இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் நிறைய தேவையில்லாத ரீல்ஸு, தேவையில்லாத விஷயம்தான் நமக்கு அதிகமாக திணிப்பாங்க. அதில் நல்ல விஷயத்த பார்க்கறதே ரொம்ப ரேராக இருக்கும். நம்மளா தேடி கண்டுபிடிச்சாதான் நல்ல விஷயத்தையே பார்க்க முடியும். அப்படி இருக்க இந்த சோஷியல் மீடியாலாம் நமக்கு தேவையா? அதனால இந்த 21 டேஸ்க்கு நீங்கள் சோஷியல் மீடியாவெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. யூடியூப்ல ஏதாவது ஒரு நல்ல விஷயத்த பார்க்க மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ உடம்ப குறைக்கணும்னு நினைக்கிறீங்களா, அதை பற்றி நீங்கள் பார்க்கலாம். இல்லை இந்த சமையல் எப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா, தாராளமாக பார்க்கலாம். இல்லை மோட்டிவேஷனுக்காக வீடியோஸ் பார்க்குறீங்களா, தாராளமாக பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான விஷயத்துக்கு மட்டும் நீங்கள் பாருங்கள். மற்றபடி இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு அப்படியே டைம் போகிறதே தெரியாமல் மொபைலே பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து டைமை வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இருக்கிறதுல இதுதான் ரொம்ப முக்கியமான டாஸ்க்கு. இந்த டாஸ்க்காக தான் உங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் கிடைக்கும். ஏன்னா இந்த சோஷியல் மீடியாவை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டாலே உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும். அந்த டைம்ல நீங்கள் நிறைய விஷயம் கற்றுக்கலாம். Number 7, no fap. No ஃபேப்ன்றதை பற்றி நான் என்னோட யூடியூப் சேனல்ல அதிகமாக போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்க. நோ ஃபேப்னா என்னன்னு நான் பேசிக்காக சொல்கிறேன். தவறான படங்கள் பார்க்கக்கூடாது, அடிக்கக்கூடாது, தவறான சிந்தனைகள் இருக்கக்கூடாது. இதுதான் நோஃபேப்போட ரூல்ஸ். நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இந்த நோஃபேப்பையும் சேர்த்து இந்த டாஸ்கோட நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் வரும். அப்புறம் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். இந்த டாஸ்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு 21 டேஸ் தேவை. இந்த 21 டேஸ்க்கும் நீங்கள் எக்ஸ்கியூஸ்ன்றதே கொடுக்கக்கூடாது. நீங்கள் சேலஞ்சை எப்போ வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்க. 5 நாள் கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க, இல்லை 10 நாள் கழிச்சு கூட ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆனால் ஒன்ஸ் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் இதை முழுசாக கம்ப்ளீட் பண்ணியே தீருவேன் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்கான மைண்ட் செட்டோட இந்த சேலஞ்சை ஸ்டார்ட் பண்ணுங்க. சும்மா ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு நாள் 2 நாள்லயே முடிச்சுக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. இதோட மொத்த பலனையும் நீங்கள் வந்து அனுபவிக்கணும்னா ஒரு 21 டேஸ் இதுக்குன்னு நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்க. மார்னிங் சீக்கிரமாக எழுந்துக்கிறது, அதுக்கப்புறம் தண்ணி குடிக்கிறது, அதுக்கப்புறம் மெடிடேஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் பண்ணுறது, அதுக்கப்புறம் லேர்ன் பண்ணுறது, அதுக்கப்புறம் சோஷியல் மீடியாவை அவாய்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் நோ ஃபேப் ஃபாலோ பண்ணுறது. இந்த எல்லா விஷயமே நீங்கள் ரெகுலராக வேலை செஞ்சுக்கிட்டு கூட இதெல்லாம் பண்ணலாம். இந்த 21 டேஸும் நீங்கள் எஃபோர்ட் போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த சேலஞ்சில் கன்சிஸ்டன்சின்றது ரொம்ப முக்கியம். முதல் நாளில் நீங்கள் எவ்வளோ வெறித்தனமாக ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த மோட்டிவேஷன் உங்களுக்கு 21 டேஸ் முடிகிற வரைக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களால் இந்த சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ண முடியும். இல்லைனா நடுவுலேயே ஃப்ளாப் ஆகிடும். அதனால் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சேலஞ்ச் எடுத்து ட்ரை பண்ணி உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகுங்க. Thank you friends.